இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான சேஞ்சஸ் சொல்ல போகிறோம். ஒரே ஒரு சின்ன மாற்றம். அதாவது இதுவரை நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை இனிமேல் தான் ஃபில்லப் பண்ண போகிறீங்கனாலும் சரி, இந்த மாற்றத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை ஆல்ரெடி ஃபில் பண்ணியிருந்தேன், அது தப்பாயிடுச்சுன்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். அதுக்கு என்ன மாற்று அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அதாவது இந்த ஃபார்மில் வந்து இந்த மூணாவது பெட்டி இருக்கு பாருங்க, மூணாவது பெட்டி, இந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியில அந்த பெட்டி யார் ஃபில் பண்ணுவோம், நம்ம நம்மளுடைய உறவினர் யாராவது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் வாக்காளர் இதுல இருந்து இருந்திருந்தா அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் வந்து அந்த இடத்துல கொடுப்போம். இருந்தவங்க தான் கொடுப்பாங்க, யாருமே இல்லைன்னா கொடுக்க முடியாது. அதனால இல்லாதவங்க விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிறவங்க நம்ம கொடுப்போம், பெரும்பாலானவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெட்டி நிரப்ப முடியல, நான் வந்து எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை இல்லை அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா என்னுடைய தந்தையோ இல்லை என்னுடைய தாயோ அந்த மாதிரி தகவலை நான் மூணாவது பெட்டியில கொடுப்பேன். இப்போ அந்த மூணாவது பெட்டியில கொடுக்கறதுக்கு தகவல் இருக்குதுங்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயம், அவங்களுக்கு தான் வந்து இந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம் முக்கியமா, மற்ற யாருக்கும் இல்லை. இந்த மூணாவது பெட்டியில தகவல் கொடுக்கக்கூடியவங்க இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி வந்து முதல்ல வந்து பெயர்னு இருக்கும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த உறவினர் பெயர் அப்படிங்கிறனால இந்த உறவினருடைய பெயர் தான் எழுதணும். அந்த இடத்துல நீங்க உங்க அப்பா எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க தகவலை குறிப்பிடுற மாதிரி இருந்தால் உங்க அப்பாவுடைய பெயர் எழுதுவீங்க. இது ஆல்ரெடி எல்லாரும் சொன்னதுதான். ரெண்டாவது வந்து வாக்காளர் அட்டை எண், அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய அட்டை எண் இருந்தா எழுதுவோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாதான் எழுதுவோம், அதுவும் அதுல எந்த மாற்றம் இல்லை. அடுத்தது உறவினரின் பெயர் அப்படிங்கிறது உங்க அப்பாவுடைய உறவினர். அப்போ வந்து இப்போ இங்க இந்த பெயர் அப்படிங்கிற இடத்துல யார் பெயர் போட்டிருக்கோமோ அவங்களுடைய உறவினர் தான் எழுதணும். நான் வந்து இப்போ அப்பா எழுதுறேன்னா அப்பாவுடைய உறவினர்னு சொல்லிட்டு அப்பா அவங்க அப்பா பேரை போட்டிருப்பாரு, அதை எழுதுவோம். இதுவரை எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இந்த உறவு முறை அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல இதுவரையும் என்ன தகவல் வந்து எல்லாருமே, அதாவது ஃபார்ம் ஃபில்லப் பார்த்துருந்தீங்கன்னா நியூஸ் சேனல்லே ஆகட்டும் யாரெல்லாம் விளக்கம் கொடுத்தாங்களோ எல்லாரும் இந்த உறவு முறையை என்ன சொன்னாங்கன்னா, இந்த உறவு முறை அப்படிங்கிறது இந்த மூன்றாவது பெட்டியில் இருக்கக்கூடிய இப்போ யாரை பற்றி இங்கே எழுதுறோம், அப்பாவோடதை தான் நம்ம கொடுக்குறோன்னா அப்பாவுக்கும் அப்பாவுடைய அந்த உறவினருக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு தகவல் வந்திருக்குது. நான் வந்து இந்த வீடியோ வந்து யூடியூப்ல தான் பார்த்தேன். அவங்க வந்து அதை வந்து எங்கிருந்து வந்து பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி கலெக்டர்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபேஸ்புக் உடைய லிங்கை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உறவு முறை அப்படிங்கிறது அப்பாவுடைய அப்பாவுக்கு இருக்கக்கூடிய உறவு முறை கிடையாது. இந்த ஃபார்ம் யார் வச்சிருக்கா, இப்போ இந்த ஃபார்மை நான் ஃபில் பண்ணுறேன், இது என்னோட ஃபார்ம்னா எனக்கும் அந்த பெயருக்கும் எனக்குமான உறவு முறை தான் நம்ம இந்த இடத்துல கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பெயர் அப்படிங்கிற இடத்துல நான் என் அப்பா பெயர் எழுதிக்கிறேன், என்னுடைய அப்பா பெயர். அதுக்கப்புறம் உறவினருங்கிற இடத்துல நான் யார் பேர் எழுதுவேன்னா எங்கள் அப்பா அவருக்கு உறவினராக யார் இருந்தாரோ அவரை தான் எழுதுவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவர் வந்து அவருடைய அப்பா பேர் எழுதியிருந்தாருன்னா இந்த இடத்துல தாத்தா பேர்னு சொல்லிட்டு போடுறேன். அப்போ என்னுடைய அப்பா பேர் எழுதிட்டேன். அடுத்தது வந்து இந்த இடத்துல அவருடைய உறவினர்னு சொல்லிட்டு தாத்தா பேர் எழுதிட்டேன். இந்த இடத்துல உறவு முறை நம்ம என்ன எழுதணும்னா இந்த பெயர் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த என்னுடைய அப்பான்னு எழுதியிருக்கேன்ல, இந்த பெயர் நான் யார் எழுதியிருக்கணும் அவங்களுக்கும் இந்த ஃபார்ம் இருக்கிறவங்களுக்கும் என்ன உறவு முறை அப்படிங்கிறத எழுதணும். அப்போ இந்த ஃபார்மு என்னோடது, நான் வந்து உறவினர்னு எங்கள் அப்பாவை குறிப்பிட்டிருக்கேன்னா இந்த இடத்துல அப்பான்னு போடணும். இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொல்லி தந்துட்டு இருந்தாங்கன்னா எல்லாருமே நாம் வந்து பார்த்ததுல இந்த உறவினருக்கும் இந்த பெயருக்குமான உறவை தான் நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். அதாவது எங்கள் தாத்தாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இருக்கிற உறவை தான் பார்த்துருப்போம். அப்படி எழுதியிருந்தாலும் பெரும்பாலானவங்க வந்து அவங்களுடைய அப்பாவுடைய பேரை போட்டிருந்தாங்கன்னா, அப்பா வந்து அவருடைய அப்பா பேர் போட்டிருந்தாங்கன்னா அப்பையும் உறவு முறை அப்பான்னு தான் வந்திருக்கும். அதனால உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அது கரெக்டாயிரும். ஒருவேளை இந்த இடத்துல அப்பாவுடைய பெயரை உறவினர்னு போடாம அம்மா பெயரோ இல்லை ஹஸ்பண்ட் பெயரோ யாராவது போட்டிருந்தாங்கன்னா மட்டும்தான் இந்த இடத்துல உறவு முறை இடத்துல அவங்க வந்து ஃபில்லப் பண்ணி வச்சிருந்தது தப்பாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்பயும் நம்ம என்ன சொல்றோம்னா இதை ஃபைனல்னு சொல்ல இப்படி ஒரு தகவல் இன்னைக்கு வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு பொறுப்போம். பொதுவாக திங்கக்கிழமைக்கு மேலே, இன்னைக்கு நான் வந்து பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ போடுறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு திங்கக்கிழமைக்கு மேலே தான் உங்களுக்கு இன்னுமே வந்து தெளிவான தகவல்லாம் வரும். நேற்று நாங்கள் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணியிருந்தோம். ஃபில்லப் பண்ணியிருந்தோம்னா நாங்கள் ஜெராக்ஸ் எடுத்து தான் வந்து ஃபில்லப் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா நம்ம டவுட்டை கேட்டுட்டு நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் போய் கேட்கும் போது இன்னும் வந்து எங்கள்கிட்ட ஃபார்ம் வாங்க சொல்லலைன்னு சொல்லிட்டு எங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர் சொல்லியிருக்காங்க. அதாவது திங்கட்கிழமைக்கு அப்புறம் தான் வாங்க சொல்லுவாங்கன்ட்டு. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது சம்மந்தமாக இன்னும் முழுசாக எந்த ஒரு தகவலும் வெ தகவலும் வெளியே வராமல் இருக்குது. ஃபார்ம் கொடுத்துருக்காங்க சரி, ஃபார்மில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அவங்களே உங்களுக்கு தீர்ப்பாங்க. அதனால நம்ம என்ன சொல்கிறோன்னா இதுவரையும் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணவங்க விட்டுருங்க. இன்னும் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கிறவங்க ஃபார்மை நீங்கள் என்ன பண்ணாதீங்கன்னா நேரடியாக பேனா எடுத்து ஃபார்மில் ஃபில்லப் பண்ணாதீங்க. ஒன்றா பென்சிலில் பண்ணி வைக்கலாம், அப்போ தான் நம்ம அதை அழிச்சிட்டு மாற்ற முடியும். இல்லைன்னா ஜெராக்ஸ் எடுத்துட்டு அதில் ஃபில்லப் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைட்டுனா ஒரு காலி பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணலாம், எழுதி வைக்கலாம். அதாவது அந்த நேரத்தில் அவசரத்தில் வந்து நம்ம தகவலை கொடுக்க முடியாதுங்கிறனால தகவலை நம்ம திரட்டி வைக்கணும். இதுக்கு எழுத வேண்டிய தகவலை எல்லாமே நீங்கள் திரட்டி வைக்கிறது கரெக்டு தான். ஆனால் அதை வந்து இப்போவே எழுத வேணாம். ஏன்னா அவங்களே வந்து இன்னும் ஃபார்மை கலெக்ட் பண்ணல. எப்படியும் வந்து அவங்க கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது சந்தேகங்களுக்கான பதில்கள் வரும். இன்னும் முழுசாவே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஃபில்லப் பற்றி நிறைய கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கு. ஃபைனலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதான் இப்படி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு, இதுதான் உறுதியான தகவலா, இதை தான் சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்துட்டு சப்போஸ் நம்ம ஏதாவது தப்பாக போட்டிருந்தோம்னா நம்ம பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கேட்கலாம். இப்படி நாங்கள் போட்டிருக்கோம், ஆரம்பத்தில் வந்த தகவலின்படி நாங்கள் இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு பதில் சொல்லுவாங்க. இப்போ அவங்க தான் ஃபார்ம் வாங்குறாங்கும் போது நம்ம ஒரு தப்பு பண்ணுறோன்னா அவங்க சொல்கிற மாதிரி நம்ம அதை திருத்தினோம்னா அவங்க அந்த ஃபார்மை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நிறைய பேர் அதை தான் கேட்குறீங்க, ஃபார்மில் நான் தப்பாக எழுதிட்டேன், ஒயிட்னர் யூஸ் பண்ணலாமா, அடித்து எழுதலாமான்னு கேட்குறீங்க.
உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட நம்ம கேட்டோம்னா அவங்க அந்த ஃபார்மை வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு மாற்று கண்டிப்பாக சொல்லுவாங்க. தப்பாக இனிமேல் எழுதாதீங்க, எழுதுனவங்க வந்து அதை எதுவும் பண்ணாதீங்க, அதை நீங்கள் கேட்டுட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும். அப்போ இந்த இடத்துல ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம எங்கிருந்து எடுத்தோம் அப்படிங்கக்கூடிய தகவலை ஃபஸ்ட்டு கமெண்ட்ல லிங்காக போட்டு நான் கிளிக் பண்ணிடுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது நிமிஷத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதை வீடியோவாக போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்குடைய வீடியோ தான். நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயே இல்லாட்டினாலும் சரி அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபேஸ்புக்குள்ளே போகும். சைன்இன் பண்ணுறீங்களான்னு கேட்கும். அதில் ஒரு இன்டு மார்க் இருக்கும். அந்த இன்டு மார்க்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ளே பண்ணி பார்க்கலாம். ப்ளே பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து பத்தாவது நிமிஷத்தில் வரும் இந்த தகவல். உங்களால் ஓட்ட முடிஞ்சால் நீங்கள் ஓட்டி பார்க்கலாம், இல்லாட்டினா பத்தாவது நிமிஷம் வரை பொறுமையாக இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது தெளிவாக அந்த இடத்துல உறவு முறை அப்படிங்கிற இடத்துல வந்து இப்போ நம்ம சொன்ன தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் வந்து இப்போ வெளியே வந்திருக்குது அப்படிங்கிறனால நம்ம இதை வந்து தெரிவிக்கிறோம். அதனால இப்பயும் வந்து என்ன சொல்றோம்னா இதையும் எழுதாதீங்க. எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுங்க, பிஎல்ஓட்ட கேட்டுட்டு எழுதிக்கலாம். இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்கள் வெளியே வர்றதுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து ஃபார்மை கொடுக்க சொல்லியிருக்காங்க. முதல் கட்டமாக ஒரு சில தகவல் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் முழுசாக ஃபார்ம் கொடுத்து முடிக்கல. அவங்க ஃபார்ம் எல்லாம் முழுசாக கொடுத்து முடிச்சுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபில்அப் பண்ணதை வாங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற எல்லா டவுட்டுக்குமே வந்து ஆன்சர் சொல்லுவாங்க. அதனால அவசரப்பட்டு தப்பாக ஃபில் பண்ண வேணாம். தகவலை திரட்டி வச்சுக்கோங்க. அதை ஒரு பேப்பர்லேயோ இல்லை இந்த பேப்பரை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸ் பேப்பரில் அது ஜெராக்ஸ் தான் வந்து என்ன பண்ணுங்க மேலே எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரிஜினலோடு ஜெராக்ஸ் கலந்துடக்கூடாது. அதனால ஜெராக்ஸ் வந்து எடுத்தாலும் ஜெராக்ஸ்ன்னு மேலே வந்து எழுதி வச்சுட்டு அதில் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு அந்த தகவலை காமிச்சு சரியானதுக்கப்புறம் கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரிஜினலில் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். நம்ம இது சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுன்னா அந்த அப்டேட்டை நம்ம தெரிவிக்கிறோம். இப்போ நம்ம இதை எங்கிருந்து போட்டோம் அப்படிங்கக்கூடிய லிங்கையும் எடுத்து நம்ம கீழே இருக்கக்கூடிய கீழே கொடுத்துருப்போம். நீங்கள் செக் பண்ணி பாருங்க.